ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்துட்டுருக்கேன்னா இங்கே மூங்கிலினை காமாட்சி அம்மன் கோவில். இது எங்கே இருக்குன்னா தேவதானப்பட்டி. தேவதானப்பட்டினா இந்த கொடைக்கானல் மலைக்கு இந்த பக்கத்தில் இருக்கிறது. நல்லாயிருக்கும் அந்த கோயில். சரி, நம்ம அப்படியே வரும்போது இந்த கோயில் அப்படியே ஒரு டச் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்துருங்க. சூப்பரான கோவில். வாங்க அப்படியே போவோம். இந்த கோயிலுக்கு போயிட்டு இங்கே என்ன ஸ்பெஷல்னால், அந்த இங்கே விக்கிரகம் அதெல்லாம் கிடையாது இந்த கோவிலில். ஒன்லி கதவுக்கு தான் இது பூஜை பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் அந்த கோயில். வாங்க அப்படியே உள்ளே போவோம். இது பக்கத்துலேயே மஞ்சளாறு அணை. இதோ இந்த இயற்கை பாருங்களேன், சுற்றி மரம், எழில் சூழ்ந்த பகுதி. கண்டிப்பாக கொடைக்கானல் வரவங்க இதை ட்ரை பண்ணலாம். இந்த கோவில் சூப்பர் கோவில். வாங்க அந்த கோயிலுக்கு போகிற வழி தான், உள்ளே போகிற வழி பாருங்க, எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். இது பக்கத்தில் தான் மஞ்சளாறு அணை இருக்குது. நம்ம போகலாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு. இதுதான் மூங்கிலினை காமாட்சி அம்மன் கோயில். இது எங்கே இருக்குன்னா தேவதானப்பட்டி. நல்ல பெரிய கோயில் தான். இதுதான் அந்த கோயில் போகிற என்ட்ரன்ஸு. உள்ளே தெரியுதுங்களா கோயில்? அதுதான் உள்ள கோயில். இதான் என்ட்ரன்ஸ். அப்படியே உள்ளே போக வேண்டியதான். உள்ளே வீடியோ எடுக்க அலோடு இல்லை. ஸோ நம்ம வெளியிலேருந்தே அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறோம். இந்த கோயிலில் எந்த கோயில்லையும் வீடியோ எடுக்க அலோடு இல்லை. ஸோ நம்ம வெளியில் வரைக்கும் நம்ம அப்படியே வீடியோ எடுக்கிறோம். இதுன்னு இல்லை, எந்த கோயிலுமே சரி, இங்கே எங்கேயுமே வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. நம்ம உள்ளே எப்படி இருக்குது, வெளில எப்படி இருக்குன்னு நம்ம காட்டிகிட்ருக்கோம். நல்ல பெரிய கோயிலுங்க இது கூட. இங்கே உள்ள கூரைகளுக்கு தான் விக்கிரகமே இருக்கும் அந்த கோயிலில். இங்கேருந்து பார்த்தா அந்த ராஜகோபுரம் தெரியும். மேலே அது நெய்து வச்சுருப்பாங்க.
இந்த குழந்தை வரம் வேண்டவங்களாம் இந்த தொட்டில் கட்டி வேண்டாங்கன்னா குழந்தை கிடைக்குன்றாங்க. அங்கே இருக்குது பார்த்தீங்களா தெரியுதா? அங்கே கூரை நெஞ்சிருக்காங்க பாருங்கள். அது கூட வந்து கண்ணை கட்டிட்டு தான் இது பண்ணுவாங்களாம், கூரை நெய்யறது வருஷத்துக்கு ஒரு வாட்டி. இதுதான் இந்த கோயில். வாங்க அப்படியே போவோம். இங்கே என்னென்னா அந்த நெய் வாங்கி வச்சாங்கன்னா கூட அந்த கெட்டு போகாமல் இருக்குன்றாங்க இந்த கோயிலில். நல்லாயிருக்கும் இந்த கோயில். இந்த கொடைக்கானல் வரவங்க ட்ரை பண்ணலாம்.